நெருக்கடி இருக்குதான்னா சில கட்சிகள் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஏதோ ஒரு விதத்தில் வந்து எங்க கூட எல்லாமே விஷயம் தெரிஞ்சவங்க, ஒரு லாயரு, ஒரு கட்சி செயலாளர், ஆல் இண்டியா செயலாளர் சொல்லும்போது இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அப்ப ஏன் இவ்வளவு நாள் சும்மா இருந்தாங்க? நெருக்கடிகள் தொடர்ந்தால், நிர்பந்தங்கள் தொடர்ந்தால், இதெல்லாம் பண்ணாதான் எனக்கும் பாதுகாப்புன்னு நினைச்சால் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. கட்சி பேரை வச்சுக்கிட்டு தேவையில்லாம என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் பிஸ்னஸ் மேனாவே இருக்க விரும்புகிறேன்.
இப்போ இந்த மாநகர குற்றப்பிரிவில் விசாரணை போயிட்டு இருக்குது. உங்கள் மேலே டார்கெட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
சார். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, ஒரு வளர்ந்து வர நிறுவனம் இன்னைக்கு தேதிக்கு கிட்டத்தட்ட வந்து எண்பத்தி ஏழு ப்ராடக்ட் லான்ச் பண்ணி ஐம்பது லட்சம் கஸ்டமர் ஆன் ரெக்கார்டில் டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கும்போது இதில் வந்து கார்பரேட்காரங்க ஒரு லெவல் ப்ரெஷர் கொடுக்கலாம். தெரியல எனக்கு, நான் என்னுடைய கணிப்பு சொல்கிறேன். கார்பரேட் ப்ரெஷர் கொடுக்கலாம், அல்லது கட்சிகள் நம்ம இருக்கிற கூட்டத்தை பார்த்துட்டு ஏதோ நம்ம ஏதோ வேறு ஏதாவது பண்ண போகிறோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் வளர விடக்கூடாதுன்னு நினைக்கலாம். இப்படி ஏதோ ஒன்று காரணமாக இருக்கலாம். அவங்களுடைய உள்நோக்கம் என்னங்கிறது, இல்லை பொது நலனோட நம்ம தப்பு செய்கிறோமோ, செய்யக்கூடாது தடுக்கணுங்கிற அக்கறையில் கூட இருக்கலாம். ஸோ மொத்தத்தில் என்ன அப்படின்னா, நான் என்ன பண்ணுறேங்கிறத புரிஞ்சுக்காமையே அவங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு நல்லா தெரியுது. பட் எது வந்தாலும் அதை சந்திக்கிறதுக்கும் அதை எதிர்கொள்றதுக்கும் நம்ம தயாராக இருக்கும். அதான் என்னுடைய பதில்.
இப்போ தேர்தலை ஒட்டி தான் உங்ககிட்ட வந்து அவங்க வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி ஒரு தகவல் வருது.
அப்படியெல்லாம் யாரும் என்கிட்ட வரல சார். ஏன் அப்படின்னா சும்மா அபாண்டமாக யார் மாதிரி பழி சொல்லக்கூடாது, அந்த மாதிரிலாம் யாரும் என்கிட்ட வரல. பொதுவாக என்ன அப்படின்னா ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கம்பெனி டெவலப் ஆகும்போது ஒரு ப்ரெஷர் வருது. மற்றபடி நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தலை பேஸ் பண்ணி எல்லாம் அப்படி யாரும் எங்கிட்ட அப்ரோச் பண்ணல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பட் நெருக்கடி இருக்குதான்னா சில கட்சிகள் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஏதோ ஒரு விதத்தில் வந்து எங்கள் கூட ஒரு வளர்ச்சியில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான மூவ்மெண்ட் நடக்குது. பட் எதுனாலும் சரி அவர்களுக்கும் புரிய வைப்போம், நாங்களும் அது விஷயத்திலிருந்து வெளியே வருவோம்.
இப்போ ஆன்லைன் டிவி அதுலேயும் வந்து உங்கள் மேலே வந்து அபாண்டமாக பழி சுமத்திருக்காங்க. மாநகர குற்றப்பிரிவில் வந்து சம்மன் போட்டு அவங்க விசாரணைக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
நான் இண்டிவிஜுவல் கம்பெனி ஆரம்பிக்கிறேன். அப்படி ஆரம்பித்த கம்பெனி தான் my V three ads media private limited. அந்த சேனலை ஆரம்பிக்கும் போது நான் இந்த ஏற்கனவே ஒர்க் பண்ண கம்பெனியில் வந்து நான் உண்மையாகவும் நேர்மையாக இருந்ததுனால அந்த நிறுவனுடைய சப்போர்ட் எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி எல்லாம் பண்ணுற சொல்லி நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதே சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் my V three ads மீடியாங்கிறதுவே நான் என்ன பண்ணுறேன்னா இண்டிவிஜுவலாக முழுக்க முழுக்க என் கண்ட்ரோலில் my V three ads marketing சொல்லி ஆரம்பிக்கிறேன். அப்போ என் கண்ட்ரோல் தான் இருந்துச்சு. பட் அவர் ஆரம்பிச்சு கொடுத்தாருன்னு ஒரு பேர் இருந்துச்சு. பட் நான் என்ன பண்ணுறேன், ஒரு லெவலுக்கு மேலே my v three ads marketing சொல்லிட்டு நான் கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு டோட்டல் பிஸ்னஸ் டேக் ஆஃப் பண்ணி இன்னைக்கு முழுக்க முழுக்க எல்லா ப்ராசஸும் my v three ads marketing தான் இருக்குது. மீடியா பேர் எந்த மூவ்மெண்ட்டுமே பண்ணுறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் வந்து அந்த கம்பெனி இந்த மாதிரி முடிச்சு போட்டு அதுதான் இது இதுதான் சொல்லிட்டு பல பேர் வேணும்னே கால் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இதே விஷயம் இன்னைக்கு வந்து தப்பு சொல்றவங்க ஒரு காலத்தில் வந்து இந்த பிஸ்னஸ் சேர்றதுக்காக என்னை அப்ரோச் பண்ணாங்க. நான் வளர வளரவனா மாட்டான் செஞ்ச வரைக்கும் கண்டுக்கவே இல்லை. ஆனால் நான் வளர்ந்துட்டே தெரியும் போது என்னுடைய முதலாம் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த இடத்துல வந்து அந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிறதுக்கும் பிஸ்னஸை ஜாயின் பண்ணிக்கிறதுக்கும் கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கும் எங்கிட்ட தூது விட்டாங்க. என் கூட வந்து பேசுனாங்க. அது எல்லாமே அப்டேட் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாருமே வந்து எங்கிட்ட எதுக்காக பேசுறாங்க, நான் ஃப்ராடாக இருந்தா நான் பண்ணது முதலே தப்பு பண்ணியிருந்தா திரும்பி இங்க வரணும்னு அவசியம் இல்லையே, எதுக்காக வந்து எங்கிட்ட பேசணும்? ஸோ அப்போ நான் வந்து மறுத்துட்டேன். இவங்க வந்து கேரக்டர் சரியில்லை, இவங்க எப்படி இருந்தாலும் வந்து ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு இடத்துக்கு போய் இன்னொரு இடத்துக்கு வெட்டி பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு பிடிக்காதனால எனக்கு வேண்டாம். ஒரு கம்பெனியில் நான் வேலை செஞ்சா அங்கே இருந்தாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் ஒன்றும் பண்ண முடியாது. இது என் கம்பெனி சொல்லும்போது முடிவெடுக்கிற வாய்-, வாய்ப்பு எனக்கு இருக்குல்ல. ஸோ அந்த வகையில் வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன். அந்த கால் புரட்சியில பொறாமையில இது வரைக்கும் காத்திருந்து இவன் என்னடா பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சிட்டே இருந்து இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை வேற ரூபத்துல வரும்போது இந்த கேப்ல போந்து மேலும் எனக்கு பேர கெடுக்கிற முயற்சியில் இறங்குறாங்களே ஒழிய உண்மையிலுமே அவங்க பாதிக்கப்படுதான். இவ்வளவு நாள் என்ன பண்ணாங்க? அவங்க பாதிக்கப்பட சொல்றது வந்து கம்பெனி ஆரம்பிச்சு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால, இவங்க பாதிக்கப்பட சொல்றது மூன்று வருஷத்துக்கு முன்னால. இப்ப மூணு வருஷமா இவங்களை என்ன பண்ணாங்க? இத்தனைக்கும் அவங்க கட்சி வச்சுக்கிறாங்க, அது ஒரு பேர் தெரியாத கட்சி, ஓகேங்களா? அந்த கட்சிக்கு ஒரு தலைவர் இருக்காரு, அவர் தான் அந்த வக்கீல். அதுக்கு ஒரு செயலாளர் இருக்காரு, அவர் தான் அந்த புகார் கொடுத்தவர். ஸோ ரெண்டு பேரும் கட்சி வச்சுக்கிறாங்க. ஸோ ஒரு லீடர்ஸ் பார்ட்டியை கட்சிக்கிறாங்க. அதாவது என்னன்னா அது பேரும் கூட ஆல் இந்தியா லீடர்ஸ் பார்ட்டியா, அதாவது நெட்வொர்க் கம்பெனி கூட போய் டீல் பேசுறது, அவங்கள போய் டார்கெட் பண்ணி அவங்க வேலையே. ஸோ அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க தொடர்ந்து வேலை செய்யறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு வக்கீல் தலைவராக்கிற ஒரு விஷயம் தெரிஞ்ச நபர் நினைச்சிட்டு இருக்கிற ஒரு நபர் செயலாளர் இருக்கிற ஒரு கட்சி வச்சுக்கிட்டு மூணு வருஷமா என்ன பண்ணாங்க? இது வரைக்கும் ஏன் புகார் தரல? உண்மையில ஏமாத்தப்படுறது உண்மையா இருந்தா, அது நிஜமா இருந்தா, அதுல அவங்க நியாயம் இருந்தா இவ்வளவு நாள் ஏன் காத்திருக்கணும்? நல்ல காரியம் பண்றதுக்கு நாலு லட்சம் குறிக்கலாம், பிரச்சனை பண்றதுக்கு ப்ராப்ளத்தை பேசுறதுக்கு எதுக்கு நாளுக்கு வெயிட் பண்ணணும்? அன்னைக்கே கேட்டிருக்கலாமே. மூன்று ஆண்டு கழிச்சு இன்னைக்கு ஒரு கம்பெனி பிரச்சனையை சந்திச்சு ஒரு இஷ்யூ ஆகும்போது இந்த நேரத்தில் ஊடக வெளிச்சம் கிடைக்கும் போது உள்ள வந்து எங்களுக்கு தான் பிரச்சனை சொன்னா இவ்வளவு நாள் அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க அப்பாவிகளா? சரி, அவங்க இன்னசென்ட் எப்படி தெரியாம சொல்லலாம் சொல்லுங்க. எல்லாமே விஷயம் தெரிஞ்சவங்க, ஒரு லாயரு, ஒரு கட்சி செயலாளர், ஆல் இந்தியா செயலாளர் சொல்லும்போது இவங்களுக்காக தெரியாதா? அப்ப ஏன் இவ்வளவு நாள் சும்மா இருந்தாங்க? இவங்களுக்கு நியாயம் இருந்தா கேட்டிருக்கலாம். இவ்வளவு நாள் காத்து தான் கேட்பாங்களா? இப்ப கேட்டாலுமே தப்புன்னா பதில் சொல்லி தான் ஆகணும். ஸோ தப்பே இல்லைங்கனால இவங்க அவங்க கேட்கவே இல்லை. இப்ப கூட ஏதாவது வந்து ஆதாரம் பேசுறாங்களா? இன்னைக்கு கூட பாருங்களேன், நீங்க வேணா பாருங்க, மேல இன்னொரு பத்து பேர் ரெடி பண்ணி கூலி கூட ஆள் கூட்டு வந்து மேல கூட பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா இந்த இந்த சமயத்துல என்ன சொன்னா எடுபடும். எங்க அவங்க நோக்கம் வந்து அவங்க நிவாரணம் அல்ல. ஒருவேளை பாதிக்கப்பட்டு இருந்தா அது உண்மையா போய் பேசினா உண்மையா இருந்தா கம்பெனி சர்வீஸ் கொடுக்கும். ஆனா இவங்க நோக்கம் இவ்வளவு நாள் காத்திருந்தால எதுக்கு அப்படின்னா, எங்கேயாவது கேப் கிடைச்சதுன்னா, எங்கேயாவது பிரச்சனை வந்ததுன்னா அதை பயன்படுத்தி இந்த கம்பெனியை மொத்தமா முடிச்சு கட்டுறது மட்டும்தான் அவங்க நோக்கம். அவங்க நோக்கத்துல வந்து இத்தனாயிரம் பேர் வாழ்க்கை போகுது, இத்தனை லட்சம் பேர் குடும்பம் வீணா போகுதுங்கிற எண்ணம் எதுவுமே இல்லை. மொத்தத்துல அவங்களுடைய சுய அந்த வைத்தெரிச்சல் அல்லது சுய அந்த பழிவாங்கும் உணர்வுக்காக தான் இன்னைக்கு இத்தனை வேலை செய்யறாங்க ஒழிய, இல்ல நீ சிம்பிளான கேள்வி, மூணு வருஷமா நீங்க என்ன பண்ணீங்க? உங்க பக்கம் நியாயம் இருந்தா கேட்டிருக்கலாமே. இதான் என்னோட ஜென்ரலா கேட்கற கேள்வி.
இப்போ இந்த யூனிசெஃப் டாக்டர் பட்டமெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் போலியானது அப்படின்னு சொல்லி சொல்லி
யூனிசெஃப் தான் கேட்கணும் சார். எங்களுக்கு என்னன்னா யூனிசெஃப் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்களா? ஏற்கனவே எத்தனை கொடுத்துருப்பாங்க. நீங்க போய் யூனிசெஃப் ட்ராக் எடுத்து பாருங்க. அந்த டாக்டருக்காக வந்து ஒரு நம்பர் இருக்கும்ல, அது ஒரு நம்பர் மட்டும் தான் கொடுப்பாங்க. என்ன டாக்டர்னா உதாரணம் Shakthi Anand டாக்டர்னு சொன்னா நான் வந்து ஊசி போட போறதில்ல. ஒரு பிசினஸ் சிறப்பாக செஞ்சிருக்கேன், மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸ் இந்த ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ வந்து மார்க்கெட்ல வந்து பெரிய சக்சஸ் பண்ணி காமிச்சிக்கிறேன், ஒரு லீடரா வந்து நான் சைன் பண்ணி காமிச்சிக்கிறேன், அதனால எனக்காக வந்து டாக்டரா பிசினஸ் கொடுக்குறாங்க. இது நடக்கிற விஷயம் தானே ஒரு ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு. அப்படி எல்லா பக்கம் இன்னைக்கு ஒரு நடிகர் கொடுக்குறாங்க, ஒரு சோசியல் ஒர்க்கர் கொடுக்குறாங்க, இதெல்லாம் நடக்குது தானே. ஸோ அப்படி விஷயம் எனக்கும் கொடுத்தாங்க, ஓகேவா? மற்றபடி அந்த டாக்டர் உண்மையா பொய்யான்னு அவங்க தான் ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா அதில் நம்பர் இருக்கு, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போட்டிருக்காங்க, இந்த இந்த டாக்டர்ல இத்தனை நம்பர் போட்டிருக்காங்க, அதை போய் அவங்க செக் பண்ணிட்டோம். ஸோ நாம அதை வச்சு என்ன பண்றோம்? அந்த டாக்டர் போட்டு ஏதாவது பிசினஸ் பண்றோமா?
நான் டாக்டர் சத்யானந்தன் வாங்க ஊசி போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன்னா என் பிசினஸ்க்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? என்னோட ட்ராக்ல எனக்கு கிடைச்ச ஒரு கௌரவம், அவ்வளவுதான். இதை வந்து கமாண்ட் பண்றதுலயோ அதை ஆராய்ச்சி பண்றதுலயோ எனக்கு நேரம் இல்லை. இஷ்டம்னா அவங்க பண்ணி கண்டுபிடிக்கட்டும், அது உண்மையா போய் நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். ஏன்னா அதனால தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. இதுதான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
அதே போல் பத்தாம் கிளாஸ் படிச்சிருக்கிறாரு அவரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு அசோக்
யாரு யாரு
My company medical company owner.
Ashok ம்
அதாவது இந்த ப்ராடக்ட் தயாரிக்க கம்பெனியுடைய ஓனர் வந்து பத்தா படிச்சுக்கான்னு சொல்றாங்களா? எனக்கு அவர் என்ன டிகிரி படிச்சாரா என்ன படிச்சாரா எனக்கு தெரியாது. ஏன்னா அதை பத்தி நான் தெரியாம கருத்து சொல்ல முடியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு, ஒரு கம்பெனி ஓனருக்கு அந்த படிப்பு தெரியும் என்ன அவசியம் இருக்கு? ஒரு ஹோட்டல் வச்சிருக்கு பரோட்டா மாப்பு தெரியுமா? ஒரு ஹோட்டல் வச்சுக்கிறது பரோட்டா ஹவுஸ் தெரியுமா? சார் நான் என்ன சொல்றேன், எத்தனையோ ஸ்கூல் வச்சுக்கிறாங்க. லோக்கலோட பழமொழி சொல்லுவாங்க, படிச்சவங்க பாடம் நடத்துறாங்க, படிக்காதவங்க பள்ளிக்கூடம் நடத்துறாங்கன்னு. அப்ப படிக்காத பள்ளி நடத்தக்கூடாதா? நான் சொல்றது ஒரு வேளை நீங்க சொல்ற குற்றச்சாட்டு ஆப்போசிட் பேசுறேன், அது எனக்கு வந்து திரும்ப சொல்றேன், அதை பேஸ் பண்ணி நான் சொல்ல. இன்னைக்கு வந்து ஃபிளைட் வச்சுக்கிறாங்க தமிழ்நாட்டில், அவர் ஃபிளைட் ஓட்ட தெரியுமா? உனக்கு ஓட்ட தெரியுமா கேட்க முடியுமா? என்ன சொல்றதுன்னா, ஒரு முதலாளியா இருக்கிறதுக்கு என்ன வேணும்? நிர்வாக திறமை வேணும். அந்த நிர்வாகிகள் திறமை வேணும், முறையா பண்ற விஷயம் வேணும். அப்படித்தானே? அந்த கம்பெனி தயாரி சர்டிஃபிகேட்ஸ் வேணும். அது கொடுக்குறது யாரு? அவங்களே கொடுக்க முடியுமா? யார் கொடுப்பாங்க? அதுக்கு நான் அதிகாரிகள் தான் இருக்கிறாங்க. அவங்க செக் பண்ண யார் தயாரிச்சாங்க, இது இப்படின்னா என்ன இருக்குது, இந்த லேப் டெஸ்ட் எல்லாம் ஓகேவா, இந்த கொடுத்த லேப் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்குதா, இதெல்லாம் செக் பண்ணி தான் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த ப்ராடக்ட் பின்னால எல்லா சர்டிஃபிகேட் இருக்குது. சர்டிஃபிகேட் கொடுத்தது கவர்மெண்ட் அதிகாரிகள். நீங்க கேள்வி கேட்க வேண்டியது அவங்களுக்கு தான். ஏன்னா இந்த கேள்வியே தப்பானது. ஒரு நபருக்கு அவருக்கே அல்ல, ஒரு கம்பெனி வச்சுக்கிறவங்க லேத்து வரது என்ன அவசியம் இருக்கு? அப்படி கிடையவே கிடையாது. நான் சொல்ற இந்த கேள்விக்கு என்னுடைய பதில், இதுக்கான பதிலை அந்த கம்பெனியோட ஓனர் சொல்லுவார். பட் நான் கேட்கறது அவருக்கு தெரிஞ்சாதான் செய்யணும்னு சொல்றதையே நான் தப்புன்னு சொல்றேன். அவர் தெரியுமா தெரியாதா அவர் கேட்போம், அவர் பதில் சொல்லுவார், கண்டிப்பா முறைப்படி பதில் சொல்லுவார். பட் இருந்தாலும் நான் கொடுக்குற என்னுடைய கமாண்ட் என்ன அப்படின்னா, எல்லாம் தெரிஞ்சாலும் ஒன்று பண்ணோம்னா உலகத்துல யாரும் ஓனராக இருக்க முடியாது. ஒரு தொழிலா இருந்தா கூட ஒரு மிஷின் ஓட்ட லேத்து ஓட்டுறதுக்கு மில்லி மிஷின் தெரியாது, மில்லி மிஷின் ஓட்டுறதுக்கு டர்னிங் மிஷின் தெரியாது, அதானே? அப்போ அவர் ஆப்ரேட்டர்லாம் ஆயிருமா? ஸோ அப்படி இல்லை. இதெல்லாம் அபாண்டமா முதல்ல என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த கம்பெனி மோசம், இந்த பிளான் மோசம், இவங்க கொடுக்க மாட்டாங்க, தூக்கிட்டு ஓடிடுவாங்க, இது ஃப்ராடு பயலுக, இந்த ஸ்கீமே ஒர்க் ஆகாது, இது அந்த ஸ்கீமு பான்சி ஸ்கீம் எல்லாம் சொல்லி ஒரு லெவல்ல ஒரு பெரிய பிரச்சாரத்தை கட்டமைச்சாங்க. அது எல்லாத்தையும் உடைச்சி கம்பெனி சரியா தான் இருக்குது, இவ்வளவு நாள் கொடுத்துருக்கேன், இனி சரியா பண்ணுவாங்க விஷயத்தை வந்து நான் நிரூபிச்சதுக்கு அப்புறம், அதோட விளக்கம் தெளிவா கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அவருக்கு என்ன ஆகி போச்சுன்னா, இனி கம்பெனி பத்தி பேசக்கூடாது, பிளானை பத்தி பேசக்கூடாது, அவன் தெளிவா இருக்கானுங்க. அடுத்து என்ன பண்ணலாம், சரி ஓகே, அந்த பிளான் யார் பண்றாங்க அவங்களுக்கு தேடி, அவங்க நேற்று என்ன பண்ணாங்க, முந்தாந்து என்ன பண்ணாங்க, இதை தேட ஆரம்பிச்சாங்க. ஸோ என்ன தேடினாலும் அதுல உண்மை இருந்தா மட்டும்தான் இன்னைக்கு வந்து ஜெயிக்க முடியும். அது பொய் இருந்தா யாருனாலும் ஜெயிக்க முடியாது. ஸோ இன்னைக்கு இந்த விஷயத்துக்கு பின்னால எங்களுக்கு தெளிவான உண்மை இருக்குது, மக்கள் சக்தி இருக்குது, எங்க சைடு நியாயம் இருக்குது. அதனால நம்பிக்கையா எல்லாத்தையும் எதிர்கொள்றோம். இது எல்லா வழக்கையுமே முறைப்படி பதில் சொல்லி வெளியே வருவோம். கண்டிப்பா இந்த ப்ரெஷரை எப்படி எதிர்கொள்ள யோசிச்சுக்கிறோம், இதுக்கு ஏதோ முடிவெடுப்போம்.
Okay sir, thank you.
இந்த அசோக் அசோக் இப்போ உங்கள் மேலே குற்ற
சார், நான் ஒன்லி பிஸ்னஸ் மேன். இப்போதைக்கு என் நோக்கம் பிஸ்னஸ் மட்டும்தான். என்னுடைய நோக்கம் உலகத்தில் நம்பர் ஒன் கம்பெனியாக அந்த கம்பெனி கொண்டு வரணும். அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு இத்தனை வண்டி லான்ச் பண்ணியிருக்கேன், இன்னைக்கு இந்த குடோன் போட்டிருக்கேன், இத்தனை ஆஃபீஸ் வச்சிருக்கேன், இத்தனை ஸ்டோர் வச்சிருக்கேன். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இதே மீட்டிங்கில் இரநூத்தி நாற்பது ஸ்டோர் புதுசாக வந்திருக்காங்க ட்ரைனிங்காக. ஏற்கனவே எழுநூறு ஸ்டோருக்கு மேலே இருக்குது. ஸோ டுடே இரநூத்தி நாற்பது ஸ்டோர் ட்ரைனிங் வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தா க்ரௌடு பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் பேட்டி எடுத்து பாருங்க, எதுக்கு வந்து கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. ஸோ டூ ஃபார்ட்டி ஸ்டோர் புதுசாக எடுத்திருக்காங்க, அவருக்கு ட்ரைனிங் கொடுக்க வந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்னோட ஒரே நோக்கம் பிஸ்னஸ், பிஸ்னஸ், பிஸ்னஸ். இதை மட்டும் என்னுடைய கவனம் வச்சுக்கிறேன். ஆனால் நெருக்கடிகள் தொடர்ந்தால், நிர்பந்தங்கள் தொடர்ந்தால், இதெல்லாம் பண்ணாதான் எனக்கும் பாதுகாப்புன்னு நினைச்சால் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ இப்போதைக்கு என்னோட முழு நோக்கம் பிஸ்னஸ் மட்டும்தான். ஏன்னா I am a business man, I am not a politician. அதுக்கு பொலிட்டிஷியன் மட்டும் நிறைய பேர் இருக்காங்க, பாலிடிக்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பண்ணட்டும், அவங்க தேவையில்லை என்ன நோண்டா வரைக்கும் எனக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை, அவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்ப்பேன். அவங்க கேள்வி கேட்கட்டும், அரசாங்கத்தை நான் தப்பு பண்ணுறேன் எடுத்து சொல்லட்டும், அரசாங்கம் என்ன கேள்வி கேட்கட்டும், அதுக்கு முறையான பதில் சொல்கிறேன், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நேரடியாக வந்து கட்சி பேரை வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் பிஸ்னஸ் மேனாகவே இருக்க விரும்புகிறேன். என்னை தயவு செஞ்சு பிஸ்னஸ் மேன் இருக்க விடுங்க, அவ்வளோதான்.